சூர்யா ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான், நடிக்கவே முடியல, இந்த மாதிரி வாழ்ந்திருக்கான். சூர்யா ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான், நடிக்கவே முடியல, இந்த மாதிரி வாழ்ந்திருக்கான். சூர்யா ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான், நடிக்கவே முடியல, இந்த மாதிரி வாழ்ந்திருக்கான். அதுக்கு வினோத் அந்த கேமராவை பக்கத்துல இட்டு போறான். அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்துல போயிட்டு நான் பயந்துட்டேன், கீழே கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போறான்னு பார்த்தேன். ஆசை வருது டில் டவுன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படியே மேலே வச்சு அதுக்கப்புறம் சூரிய திரும்பி பார்க்கறான். மனிதர்களே, என்ன பெர்ஃபார்மன்ஸ், என்ன எவ்வளவு நம்பிக்கை அந்த கேமரா மேல. முதல் சீனை வந்து அவன் கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் கேமரா எடுத்து போயிட்டு ஒரு அம்மா குளிச்சுட்டு அதை தலையில தண்ணியை தொளிச்சிட்டு தன் மகள் இப்படி பண்ணிட்டாலே, என் மகள் இப்படி பண்ணிட்டேன்னு அவ கோயிலுக்கு போறத வந்து ஒரு extreme long shot, I think இந்தியாவில் ஒரு லாங்கஸ்ட் ஷார்ட்டா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மாவது போய் பாருங்க. ஒரு சிகரெட் வந்து ஒரு சிகரெட் பாக்கெட் எவ்வளோப்பா சிகரெட் பாக்கெட் இன்னைக்கு கிங்ஸ் தெரியாது, நடிக்க மாட்டியா நீ, மனுஷனே கிடையாது. யார் எவ்வளோ எவ்வளோ ஒரு சிகரெட் பாக்கெட்டு? 200 ருபீஸுங்க ஒரு சிகரெட் பாக்கெட்டு. ஒரு சிகரெட் பாக்கெட்ல 20 சிகரெட் இருக்கா? 10 இருக்கு. 10 நாள் போச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. 10 சிகரெட் கொடுத்தா 10 நாள் போச்சு. நான் சிகரெட் நிப்பாட்டிட்டேன் இப்ப. 10 நாள் ஜாஸ்தி ஆச்சு. இப்ப ஒரு குவார்டர் வந்து அது 150 ரூபா வந்து 200 ரூபாய். அது ஒரு வருஷம் போச்சு. இதுக்கெல்லாம் செலவு பண்றோம்ல, சாமிக்கு போய் நம்ம அவ்வளோ செலவு பண்றோம், அவ்வளோ உண்டியல் காசு போடுறோம், அவ்வளோ டொனேஷன் கொடுக்குறோம்ல. வினோத் தான் என் சாமி, அவன் எடுத்தது தான் வந்து கடவுள். தயவு செய்து போய் பாருங்க நண்பர்களே. இந்த வாழ்க்கை ரொம்ப அலாதியானது. இந்த வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் பண்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுல ஒரு நல்ல விஷயம்தான் கொட்டுக்காளியை நீங்க போய் தரிசிக்கிறது. அந்த காளி உங்களை ஆசீர்வாதம் செய்வார். நன்றி.
Thank you so much sir. Yes, so அடுத்தபடியா வந்துட்டு இன்னைக்கு இத்தனை பேர் நம்ம சூரி சாரை வந்துட்டு அவ்வளோ பாராட்டுறோம், அவ்வளோ.